வணக்கம், நான் உங்கள் விஜயாபாய் பேசுகிறேன். வேல்மாறரை பற்றி ஒரு பதிகம். வேல்மாறர் வந்து நம்ம எல்லாருக்கும் கண்கண்ட தெய்வம், கலியுக வரதன் முரு முருகப்பெருமான். அதனால் காலையிலையும் மாலையிலையும் வேல்மாறரை பற்றி பாராயணம் செய்ய வேண்டும். இதை வந்து ஒரு கணக்கே கிடையாது, எவ்வளோ வேணாலும் நம்ம சொல்லலாம். ஆனால் காலையிலையும் சாயங்காலமும் கண்டிப்பாக சொல்லணும். பதினாறு பாடல்கள் உள்ளது. அதில் பாட்டு வரலை, படிக்க தெரியல அப்படிங்கிறவங்க அந்த முன்னாடி இருக்கிற ஒரு வரியாவது பாடணும். முன்னாடி இருக்கிற ஒரு வரியாவது பாடணும். வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மறை திருமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உலுக்கி எழும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தரிக்கினமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. இது நான் தொடர்ந்து பாடுவேன். அதனால் உங்களுக்கு அந்த பாட்டு வரலன்னா அந்த ஃபஸ்ட்டு நான் சொன்ன அடியை ஃபஸ்ட்டு வேலும் மயிலும் துணை ஆறு வாட்டி சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து திருத்தணியில் உதித்தருளும் அது ஒரு ஆறு வாட்டி சொல்லிவிட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் முடிஞ்சால் அடுத்தடுத்த லைன் பாடுங்க. முடியலனாக்கா இந்த இதோட நிப்பாட்டிங்க. ஆனால் தொடர்ந்து நீங்கள் பாடிக்கிட்டு வந்தீங்கன்னா என்னென்ன உங்களுக்கு வேண்டுதலோ அத்தனையும் முருகன் பாதத்தில் வச்சிங்கன்னா எல்லாமே அவர் சக்ஸஸ் பண்ணி கொடுப்பாரு. நான் அந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.